Veera Maran சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம வீடியோவுக்கும் ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம கார்த்திக் வீட்டில் இருந்து எல்லாருமே கிளம்பி நேராக நம்ம Veera வீட்டுக்கு வராங்க. அப்போது Veeraவோட அம்மா வாசலில் வந்து எல்லாரையும் வர வைக்கிறாங்க. இந்த பக்கம் கண்மணி அம்மா அப்படின்னு சொன்னதும் மூஞ்சி வந்து தூக்கி வச்சுக்கிறாங்க நம்ம Veeraவோட அம்மா. ஸோ அந்த இடத்துல ராகவனுக்கும் கண்மணிக்கும் ஒரு மாதிரி போயிடுது. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாருமே உள்ளே வந்துடுறாங்க. ஸோ உள்ளே வந்ததும் நல்லபடியாக வந்து சடங்குகளை ஆரம்பிக்க எடுக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா பிருந்தாவுக்கும் வந்து மாலையெல்லாம் போட்டு மஞ்சள்லாம் சாத்தி ஒவ்வொருத்தங்களா பூ வச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம கண்மணி வந்து பூ வைக்கலான்னு எடுக்கிறாங்க. பிருந்தாவோட அம்மா முறைக்கிறாங்க. அப்போ ராகவன் வந்து இங்கே பாரு கண்மணி, இது உன் தங்கச்சி, நீ தாராளமாக பூ வச்சுக்கோ, யாரு என்ன சொல்கிறாங்கன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னதும் உடனே யாரும் எதுவுமே சொல்ல இல்லை. கண்மணியும் நல்லபடியாக பிருந்தாவுக்கு வந்து பூ வச்சு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் பூ வச்சதுக்கு அப்புறமா மாறன் வந்து என்ன பொம்பளைங்க நீங்கள் எல்லாரும் வைக்கிறீங்க, மாப்பிள்ளை வைக்க வேணாமா அப்படின்னதும் உடனே கார்த்திக்கும் பிருந்தாவுக்கு வந்து நல்லபடியாக பூ வச்சிடுறாங்க. ஸோ ரெண்டு பேரையும் உட்கார வச்சு ரெண்டு பேருக்குமே வந்து மாலையெல்லாம் போட்டு விடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இந்த பக்கம் சரி எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு சம்மந்தி, எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னதும் ஆமாங்க அப்படிங்கிறாங்க. நல்ல வேலைங்க, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு, ஏமா என்னாச்சு அப்படின்னு விஜய்கிட்ட கேட்குறாங்க. ஒன்று தெரியுமா, நாங்கள் வார வழியில் கார்த்திக் மச்சானுக்கு இப்படி அடிபட்டுருச்சு அப்படின்னும் போது எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னம்மா சொல்கிற, மாப்பிள்ளைக்கு அடிபட்டுருச்சா அப்படின்னு கேட்டதும் ஆமாங்க பாவம் நல்ல வேலையா எதுவும் ஆகலை அப்படிங்கிறாங்க. என்னம்மா விஜய் எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு, என்ன சம்மந்தி ஒருவேளை அந்த யோசியர் சொன்னது சரியாயிடுமோ பயமா இருக்கு அப்படிங்கிறது, என்ன சம்மந்தி பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. இங்க பாருமா பிருந்தா, உனக்கும் கார்த்திக்கும் நல்லபடியா கல்யாணம் நடத்தி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நீ எதை பற்றியும் பயப்படாத, புரியுதா அப்படின்னதும் உடனே பிருந்தாவும் சமாதானம் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் கண்மணி என்ன பண்றாங்கன்னா நேரா அவங்க வீட்டுக்கு பின்னாடி வந்து அந்த டிரைவருக்கு ஃபோன் போட்டு, யோ அவனுக்கு ஒரு சின்ன காயமாச்சும் வந்தா தானே எல்லாருக்கும் சந்தேகம் வரும், நீ என்னன்னா சாதாரண அடியோட விட்டுருக்க அப்படின்னதும் சரி மேடம் அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம கண்மணி ஃபோன் பேசிட்டு இருக்கிறத வந்து Veera வந்து பார்த்துடுறாங்க. அப்படின்னா இது எல்லாத்தையும் நடத்துனது நீ தானா, உனக்கு அசிங்கமா தெரியலையா கண்மணி அப்படின்னதும் ஆமா நான் தான் நடத்தினேன், ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ Veera, நான் இருக்கும் வரைக்கும் இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன், என்னை மீறி எப்படி இந்த கல்யாணம் நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னதும் இங்கே பாரு கண்மணி, நீ அடுத்தடுத்து ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்க, ஒரு விஷயத்த மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ, நான் இருக்கும் வரைக்கும் உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, கண்டிப்பாக நான் இந்த கல்யாணத்தை நடத்தி தீருவேங்கிற மாதிரி Veera வந்து கண்மணிக்கு சவால் விடுறாங்க. கண்மணி நடத்த விட மாட்டேன் அப்படின்னு Veeraவுக்கு சவால் விடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிச்சிருது.